நாம் நாட்டினுடைய 79வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். எங்களுடைய தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை சார்பாக தென் சென்னை மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் துரைமாணிக்கம் மற்றும் நிர்வாகிகள் இந்த சுதந்திர தினத்தை இன்று கொண்டாடி வருகிறார்கள். இந்த நேரத்தில் இந்திய பொருட்களையே வாங்குவோம், இந்தியனாக இருப்போம் என்கின்ற உறுதிமொழியை நாங்கள் ஏற்கின்றோம். இதைதான் இன்று நமது பாரத பிரதமர் ஐயா மோடி அவர்களும் குடியரசுத் தலைவர் அவர்களும் அந்த உறுதிமொழியை தான் இன்று ஏற்றிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை சார்பாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை வருகின்ற 19ஆம் தேதி அன்று சென்னை ராஜரத்னம் அரங்கம் வாயிலாக நாங்கள் வெளியிலே அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிரதான நோக்கம் GST வரி திணிப்பு, இதை எதிர்த்து GST வரி, தொழில் உரிம கட்டணம், மின் கட்டண உயர்வு, காவல்துறையினரின் அத்துமீறல். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டு பொதுமக்கள் நலனுக்காகவும் வணிக நலனுக்காகவும் நாம் உழைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன்.